ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் ரொம்ப பசியாக இருந்ததுங்க. சரி வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. அன்னைக்குன்னு சஷ்டியாக போச்சுங்க. நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அன்னைக்கு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு பானிபூரி சாப்பிட்லான்னு போயாச்சு. நிறையா பானிபூரி கடை இருந்தாலும் அந்த இடத்துல இந்த அண்ணன் கடை தாங்க செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட போகலான்னு நினச்சிட்டு இருந்தான். ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு யாருக்கோ காளான் மசாலா அது போட்டுட்டு இருந்தாங்க. அந்த வாசத்தை பார்த்தோன்னா நமக்கு அப்படியே டெம்ட் ஆயிடுச்சுங்க. அண்ணன் வந்து கலர்லாம் யூஸ் பண்ணல, சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் யாராவது இப்படி ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எப்படா அந்த காளான் மசாலா ரெடி பண்ணுவார், நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு ரொம்ப டெம்ட்டாக இருந்ததுங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். டக்குன்னு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்படியே அந்த அவசரத்தில் அப்படியே எடுத்து சூட்டோடு வாயில் வச்சாச்சுங்க. செம்மையாக சுட்டுருச்சு. எல்லாரும் ஆற வச்சுட்டு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.